வணக்கம் sir. Yes sir.
5 2 coffee, 1 no sugar.
Ah sir. Okay sir.
Ah
Ah
மச்சான், லக்ஷ்மி 2 நாள் வீட்டில் இல்லை, ஃபுட்டை ஃபுல்லாக கண்ட்ரோல் பண்ணிடுறேன்.
மெயின்டைன் பண்ணு. நான் உனக்கு சாப்பிட்டுட்டே சப்போர்ட் பண்ணுறேன்.
ஆஹா,
sir, coffee sir.
ah thank you.
thank you.
Ah
Okay sir. இன்னைக்கு நல்ல டிப்ஸ் கிடைக்கும்.
ஹேய், மெதுவா போ.
லக்ஷ்மி, இப்பதான் வரியாமா? அந்த கடவுள் உனக்கு பெரிய அநியாயத்தை பண்ணிட்டாரு. பாவம், உனக்கு இப்படியா இருக்க கூடாது.
என்னாச்சு?
ஒண்ணும் இல்ல விடு.
ஹேய், ஹாய்.
வா என் கூட, உன்கிட்ட பேசணும்.
இந்த சின்ன வயசுலயே இந்த பொண்ணுக்கு இவ்ளோ பெரிய கஷ்டம் வந்துருச்சு.
சாரிடி, விஷயம் தெரிஞ்சுது. போட்டு விடு, நாம என்ன பண்ண முடியும்? பாவம்.
அம்மா, என்னாச்சு? எல்லாரும் ஏன் என்கிட்ட ஒரு மாதிரி பேசுறாங்க? நான் நல்லா தானே இருக்கேன்.
நீ நல்லாதாம்மா இருக்க, ஆனா இத பாரு.
மச்சான், ஃபுல்லாக சுகர் போட்டிருக்கான்டா.
ஆ என்ன உனக்கும் போட்டிருக்கானா?
ம்.
அவனுக்கு இருக்கு பாரு. யோ வெயிட்டர், நீ தான் இங்க வாயா.
சார்.
டேய் சின்னா, டேய் பெருசு பண்ணாத விடு.
சொல்லுங்க சார்.
சுகர்லெஸ் அவனுக்கு, எனக்கே ஏன் கொடுத்த?
சார், நான் உங்களுக்கு சுகர் இருக்குன்னு நினைச்சேன் சார்.
யாரை பார்த்து சுகர் இருக்குன்னு சொன்ன?
டேய் சின்னா, டேய் சின்னா,
எனக்கா எனக்கா எனக்கா?
சார், இவர் எப்போ இந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்தாலும் எல்லாத்துக்கும் 2 ஸ்பூன் எக்ஸ்ட்ரா சுகர் போட்டுப்பார் சார்.
என்ன விளையாடுறியா? அவன் யாருன்னு தெரியுமா உனக்கு?
சின்னா, வேணாண்டா.
நீ சுமாரு. அவன் யாருன்னு உனக்கு தெரியுமா?
சார் தெரியும் சார், அவரோட ராயல் ஃபேமிலி சார்.
அது அப்போ.
Ah ah
ஆனா இப்போ இப்போ நீ சும்மா இரு.
டேய்
இப்போ அவன் பேஷண்ட்யா, அதுலயும் சுகர் பேஷண்ட். ஏ வெங்கி, ஏன்டா சும்மா உட்காந்துருக்க? சொல்றா இவன்ட்ட, உனக்கு சுகர் இருக்குன்னு சொல்றா. இல்ல இவனுக்கு எப்படி உண்மை தெரியும்? சொல்லு வெங்கி, சொல்லு வெங்கி, சொல்லு வெங்கி, சொல்லு.
ஆமாண்டா, ஆமா, எனக்கு சுகர் சுகர் சுகர். 28 வயசுல சுகர் வந்துடுச்சு. வீட்ல யார்கிட்டயும் சொல்ல முடியல, நீ அது புரிஞ்சுக்கோ. எனக்கு சக்கரை போடாத, எனக்கு சக்கரை வியாதி, எனக்கு சக்கரை வியாதி, உனக்கு புரியுதா?
சரி விடு மச்சான், சண்டை போடாத.
sorry sir.
அவனை உன்ன தள்ளுறா.
சார்.
அவன் எப்போ அப்படிதான் விடுப்பா. நெக்ஸ்ட் டைம் டிப்ஸ் தரேன்.
ஆ ஆ சரிங்க சார். இனிமே யாருக்கும் சுகரே போடக்கூடாது.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாத்தீங்கல்ல, இவர் எங்க கொலீக். எங்க வெங்கிக்கு இவ்ளோ நாளா பவர் இருக்குன்னு தெரியும், ஆனா சுகர் இருக்குன்னு தெரியவே இல்ல. பாத்தியா, இப்ப இவனுக்கு சுகர், நாளைக்கு இவனுக்கு பொறக்கிற குழந்தைங்களுக்கு வரலாம்ல.
இதே மாதிரி வித்தியாசமான வீடியோக்களை பார்க்கணும்னா எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
யோசிச்சு பாரு, இன்னும் எதுவும் கைமீறி போகல. அவனை விட்டுட்டு வந்துரு. ம்.
அம்மா, அம்மா.
லாக் பண்ணிட்டு தானே போயிருந்தேன்.
Hey, what a surprise! நீ எப்போ வந்த? டோர் ஓபனா இருக்கிறத பார்த்துட்டு திருட வந்துட்டானோன்னு நினைச்சேன்.
காதலிச்சு துரோகம் பண்றவங்கள விட அந்த திருடன் எவ்வளவோ மேல்.
நீ யார சொல்ற?
நடிச்சது போதும் வெங்கி, எனக்கு எல்லாம் தெரிஞ்சிருச்சு.
என்ன தெரிஞ்சது லக்கி?
நீ என்கிட்ட இருந்து எதை மறைச்சு ஏமாத்தி கல்யாணம் பண்ணிக்கிட்டியோ அது. இப்பவாவது சொல்லு, உனக்கு சுகர் இருக்கிற விஷயத்தை எதுக்கு மறைச்ச?
லக்கி, நான் சொல்லணும்னு தான் இருந்தேன். ஆனா
ஆனா நீ சொல்லல. ஏன்னு சொல்ல? உனக்கு நல்லா தெரியும், கல்யாணம்னு ஒண்ணு நடந்துட்டா புருஷனுக்கு என்ன ஆனாலும் பொண்டாட்டி விட்டு போமாட்டா. சாகுற வரைக்கும் அவ சேவை பண்ணிக்கிட்டு உன் காலடியிலே கிடப்பான் தானே?
நோ லக்கி, நான் சீரியஸா சொல்றேன். நீ என்ன தப்பா புரிஞ்சுக்கிட்டு இருக்க. நான் என்ன சொல்ல வரேன்னா,
நான் தப்பா தான் புரிஞ்சுகிட்டு இருந்தேன், இப்பதான் சரியா புரிஞ்சுக்கிறேன். இப்படி ஒரு விஷயத்தை என்கிட்ட இருந்து மறைச்சிருக்க, வேற என்னென்ன விஷயத்தை மறைச்சிருக்க?
இல்ல லக்கி,
உன்ன மாதிரி ஏமாத்துக்காரனோட வாழறதுக்கு எனக்கு விருப்பமே இல்ல. Good bye.
no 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 Lucky, Lucky, நான் சொல்றத புரிஞ்சுக்கோ. நான் வேணும்னு பண்ணல.
விடு
Please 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 Lucky, Lucky நான் சொல்றத கேளு.
விடு Venky.
லக்கி, நான் சொல்றத கொஞ்சம் புரிஞ்சுக்கோ. Lucky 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 please Lucky, Lucky please.
Lakshmi, Lakshmi, என்னடா ஆச்சு?
தூ, குடும்பத்தை கெடுத்தவனே, நீ எல்லாம் ஒரு ஃப்ரெண்டாடா?
நான் என்னடா பண்ணேன்? உன் பொண்டாட்டி உன் பேச்ச கேட்கலன்னா நான் என்னடா பண்ண முடியும்?
ஏய், சுகர் வந்த விஷயத்தை யார்கிட்டயும் சொல்ல மாட்டேன்னு சொல்லிட்டு ஊரெல்லாம் சொல்லிட்டல. இப்ப பாரு, லக்கி என்ன விட்டுட்டு போயிட்டா. சந்தோஷமா? நிம்மதியா? நிம்மதியா போய் பால் குடி.
நான் என்ன வேணும் நாடா செஞ்சேன்? ஒரு அப்பா விசிக்கிட்டானா எல்லா பழியும் அவன் மேலே தூக்கி போட்டுருவீங்களே. அவளுக்கு உன் மேல உண்மையான காதல் இல்லைன்னா நான் என்ன பண்ண முடியும்?
ஏய்
என்னையும் அடிச்சிட்டல்ல, thank you. நல்ல மரியாதை கொடுத்த. இனிமே உன் மூஞ்சிலே முழிக்க மாட்டேன்டா. Good bye.
போடா போடா, அவளும் போயிட்டா நீயும் போ. யாரும் இங்க வராதீங்க, யாருமே யாரும் வந்துடாதீங்க.